உன்னிடமே கரையில் நான் பாவம் செய்தேனே.
ஒவ்வொருவரும் அவரவர் சுமையை தாங்கட்டும். ஆகவும் பரிகரிக்க வேண்டிய தேவை இயேசுவுக்கு ஏற்ப அவர் மீது ஏற்றப்பட்டது. அனைவரின் பாரமும் அவர் மீது சுமையை ஏற்றும் அவலம் நம் குடும்பங்களிலும் நிகழத்தான் செய்கின்றது. வாழ்நாளெல்லாம் சம்பாதித்தாலும் வாங்கிய கடனுக்கு வட்டியை கூட முழுமையாக
முதல் முறை விழுந்தாயே எல்லாம் எனக்காகவோ, என் இயேசுவே எனக்காகவோ. முதல் முறை விழுந்திட்டதும் எல்லாம் எனக்காகவோ. முதல் முறை விழுந்தாயே
இயேசு முதல் முறை கீழே விழுகிறார்.
எல்லாம் எனக்கெல்லாம் எனக்காகவோ.
அரசே இறைவா.
சந்தித்தாயே எல்லாம் எனக்காகவோ என் இயேசு. அன்னையின் வேதனையும் எல்லாம் எனக்காகவோ.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி அறிந்த சோஸ்திரம் செய்கிறோம்.
நிகழக்கூடாத விதத்தில், நிகழக்கூடாத இடத்தில், நிகழக்கூடாத நேரத்தில்
செய்கிறார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி அறிந்த சோஸ்திரம் செய்கிறோம்.
அனுமதிக்கப்பட்டால் அழி மரித்த உடலை இரவல் கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். எங்கும் நிறைந்த இறைவனை, எல்லை காணா கடவுளை ஒரு இருண்ட குகைக்குள் அடக்க.